ஜானந்தமயம் தெய்வம் நர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயகிரீவம் உபாஸ்வகே நமஸ்காரம் அஸ்ட்ரோலைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோ கே சேங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலக் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தோன்னா மேஷ ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதன் சுக்ரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலர்கள் மீனத்தில் ராகு செவ்வாய் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார் சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் இந்த வாரம் பார்த்தாலும் முதல் நாளான எட்டாம் தேதி அன்னைக்கு தினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ திதியோ மூன்று நாட்கள் ஒருமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது சுபகாரியங்கள் பண்றதில்லை இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு பார்த்தேன்னா திருத்தியை அதாவது அமாவாசை கழிஞ்ச மூன்றாம் நாள் திருத்தியை வந்து அறுபது நாழியே இருக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த திருத்தியை ஆரம்பிச்சுடுறது அடுத்த நாள் காலத்தால் சூரிய உதயம் தாண்டி ஒரு ரெண்டு நாழிய வரலம் இருக்குது அதனால் தமிழ் இது பிரகாரம் சூரியன் உதயத்திலேருந்து அடுத்த சூரிய உதயம் வரலம் வந்து ஒரு நாள்னு கணக்கு அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்குன்னா முந்தின நாள் எடுத்துக்கணும் இன்றைய நாள் ஃபுல்லாக அதற்கு அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ரெண்டு நாடு இருக்குன்றதுனால அடுத்த நாள் மூணு நாள் வர்றதா கணக்கு இதனால் இது திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டான் அதை வந்து இது பார்க்குறவா அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை பார்க்குறவா பொது காரியங்களை பார்க்குறவா இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக எடுத்துப்பான் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வளமை வேணும் என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகப் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோம் ஏனால் ஒரு ஒம்பது பிரதர்ஷனம் பண்ணி ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஏனால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் வர சதுர்த்தி வளர்பிரையில் வரக்கூடியது அதனால் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் தேதி என்னைக்கு பார்த்தலையானால் நாற்பத்தி ஆறாவது பட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாத ரங்கநாதயதீந்திர மகாதேசிகன் அவர் வந்து ஸ்ரீ மடத்தினுடைய இதுவில் இருக்கார் அவர் தான் வந்து ஹெட்டாக இருக்கார் நாற்பத்தி நாலாவது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார் அந்த இதில் வந்த வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடியவர் அதாவது அந்த மடத்தினுடைய அடுத்த ஆதீனத்தினுடைய இன்சார்ஜாக இருந்து அவர் இருக்கார் இவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண தீந்திரர் நாற்பத்தி அஞ்சாவது வட்டம் இன்னும் இவர் வந்து இப்போ நாற்பத்தி ஆறாவது வட்டம் இன்னும் போயிட்டு இருக்கார் நல்லபடியாக பதினொன்னாந்தேதி சஷ்டி விரதம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆணி திருமஞ்சனம் வருது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மிகவும் விசேஷம் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் நாலுலேருந்து அஞ்சு தான் வரும் திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம் அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு மகரம் கும்பம் மீனம் நாலு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வருது இந்த சந்திராஷ்டமம்னு சொல்ல போகும்போது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கும்பொழுது மதிகாரகன் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோம் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும் சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும் சரி இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீன முறை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தானே எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து கொடுங்க உங்களுடைய நேம் பேரண்ட்ஸனுடைய நேம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதெல்லாம் பார்த்துட்டும் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டும் ஏன்னா பாதி பேர் பார்த்தேன்னா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் வந்து மிருகசிரேஷம் அப்படின்னு இருப்பாள் இருப்பா ரிஷம் மிதன ராசின்னு நினச்சின்னு இருப்பா பார்த்தா ரிஷபராசியில் இருப்பாள் அவள் நட்சத்திரம் இவ்வளோ நாள் நாற்பத்தஞ்சு வயசு வரலும் இதே பெருமாளுக்கு அர்ச்சனை இருப்பாள் இதை வச்சுட்டு அதனால் முதல்ல நட்சத்திர சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய நடக்கிற கோள் சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு என்ன எளிய பரிகாரம் இதன் மூலியமாக எப்பொழுது ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கும் மைண்டு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன்னா குரு பகவான் வந்து இப்போ சுக்ரனோட வீட்டில் இருக்கிறது விசேஷம் இல்லை எந்த ஒரு காலத்திலும் ராசியின் அதிபதி தன்னுடைய எதிரியின் வீட்டில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஏற்றத்தை கொடுப்பதில்லை அதுவும் குருவுக்கு சுக்கரனுடைய வீடுகளும் சுக்கிரனுக்கு குருவினுடைய வீடுகளும் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது இருந்தாலும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக என்ன ஒரு அட்வான்டேஜ்னா புதுசாக ஒரு கடன் வாங்குவீங்க அதாவது சுபத்துக்குன்னு ஒரு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறது விசேஷம் அதனால் உங்களுடைய முயற்சிகளில் வந்து சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் அந்த முயற்சிகள் மூலியமாக வெற்றி வாகை சூழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போகிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் பதினொன்றாம் தேதியிலிருந்து செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துக்கு மறுபர் உருவங்கள யோகம் அமையிறது ஆறாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா தனித்து குரு ஒரு தனித்த அந்தணன் பாழுன்னு சொல்லுவாள் தனித்த குரு இருக்கிறது அந்த அளவு வசதி இல்லை தனித்து தன்னுடைய எதிரி வீட்டில் இருக்கிறத விட தன்னுடைய நண்பரோடு சேர்ந்து தன் எதிரி வீட்டில் பொழுது அவர்களை வந்து நல்லபடியாக ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள் இருக்குது அதாவது எட்டாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள்னு சொல்கிறது புதனும் சுக்கரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சுக்கர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல அன்யோன்யம் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும் ஏன்னா சமசப்தமத்தில் சூரிய பகவான் வேறு உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் புதிய ஒரு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் வந்து பார்த்தாலேனா பத்தாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஆனால் அதாவது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திராஷ்டம காலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் எட்டாம் இருக்கும் இருக்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டம் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக ஆட்சி பெற்ற சந்திரனாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது சந்திர பகவான் சந்திராஷ்டம காலமாக இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது ஏன்னா இந்த குரு அணியில் வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனாலையும் சந்திர பகவானுக்கு சந்திரபகவான் குருவிற்கு உச்சம் பெற வீடு கொடுத்ததுனாலையும் நல்ல ஒரு ஏற்றமே எப்பொழுதும் கிடைக்கும் கவலைப்பட தேவையில்லை இருந்தாலும் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம் தே நீங்கள் ஏதாவது யாருக்கு ஜாமீன் எடுத்து போடுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல போகக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒம்பதுரைலேருந்து பதினொன்றாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையானால் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்க சனி பகவானின் பார்வையில் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளி ஊர் வெளிமாநிலம் போகணுன்னு பார்த்துன்னு ஒரு சின்ன செட்பேக் இருக்கும் ஏன்னா வெளிநாட்டில் பா போய் படிக்கணும்னு பார்த்துன்னு இருக்கவாளுக்கு கொஞ்சம் முயற்சியில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போனார் குருவினோட பார்வை இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது பதினொன்றாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திரபவான் பத்தாம் இடத்தில் கேத்துவோட சம்பந்தம் இந்த வாரம் பார்த்த இருந்தால் பதினாலாம் தேதி காற்றால் வரலும் இந்த ப்ரொஃபஸர்ஸு அதை தவிர வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க கலைத்துறையில் வந்து டைரக்டர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர இந்த பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க இந்த பேங்கிங் அக்கௌண்ட்ஸு அதை தவிர இந்த எஜிகேஷனல் ஆப் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகம் வருது பதினொன்றாம் இடத்துல வரும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எட்டு பதினொன்று பரிவர்த்தனைன்றதுனால மறைந்த இருந்து திடீர் பணம் உறவு வரும் ஏன்னா எட்டாம் இடத்தின் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றதாகவும் பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்றதாக இருக்குது சம் ஏன்னா பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இதன் மூலியமாக பார்த்த மறைந்த மறைந்த இடத்துலேருந்து ஷேர் மார்க்கெட்டு ரியல் எஸ்டேட்டு வேளாண் பொருட்கள் மூலியமாக எதிர்பாராத இடத்துலேருந்து லேண்ட்லேருந்து திடீர்னு ஏற்றம் அதை தவிர வந்து பெண்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக அமையக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரம் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வலம் வந்துட்டு வாங்க ஒரு முல்லைப்பூ ஒரு மூணு முழம் வாங்கி கொடுக்கறது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் கொடுக்கும்